அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்க பரபரமனை நம சர்காதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகதீசாயனமோ மாரமோகரங்க தேசிகாய நம மாரமோகரங்க மகா சர்கமோ மாரமுரங்கமகா ஜோதி எனம சரவண ஜோதி என்ன எல்லாவரின் புற்றுவழக்க பருமலை தவறு அட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கிறது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சம்பர் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சிவ மையம் அரசு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்க்கல்கள் இந்த உணவு வழங்கப்படுகிறது முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க சன்மார்க்க சங்கம் குடில் துறையுத் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் மகத்தீசா நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமூல தேவாய் என்னமோ கரூர் தேவாயம் ஓம் பதஞ்சலி தேவாயினமோ ராமலிங்க தேவாயினமும் ஆறுமுக ரங்கமக தேசிய நம இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாபா அம்மா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் நன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகனா அவங்க இருக்கிறது யூசே குடும்பத்தில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியை வெட்டி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியாமதி ஆரோக்கியம் ஒற்றுமருகளுடன் ஆசன் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தான் கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு முருகா முருகான்னு சொல்லி சாவிடுங்கம்மா சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ఓం మురుగా ఓం అగతీసమో ఆరు ముఖారంగ మహాదేసి ఆయనమ